Siddhar Boomi.
இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது இந்த குழந்தை பிறந்த பிறகு எங்கள் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் இருக்குமா? இப்போ இல்லை சார், இப்போ சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, ஒன்று அஞ்சு ஒம்பதில் சூரியன் இருக்குது, நல்லா இருக்குமா அப்படின்னா, ஐந்தாம் வீட்லேயோ இல்லை ஒன்பதாம் வீட்லேயோ இல்லை ஒன்றாம் வீட்லேயோ செவ்வாய் இருந்துச்சுன்னா மட்டும் அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த வீட்டில் மிருகசீச நட்சத்திரம் மூணு நாளில் போயிருந்து அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்குன்னா. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் வர வேண்டும்.
ஒருவருடைய ஜாதகத்துல கோடீஸ்வரர் குழந்தை எப்போது பிறக்கும் என்று ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியுமா சார்?
இப்போ திருமணமான உடனே எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் வந்து அந்த குழந்தை பிறப்பை பற்றி அதிகமாக கேட்பாங்க. அதில் வந்து ஆண் குழந்தைய பெண் குழந்தைன்னு கேட்பாங்க. அதை பற்றி நம்ம எதுவுமே பேசுகிறதில்ல, ஏன்னா அது சொல்லவும் கூடாது. இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது இந்த குழந்தை பிறந்த பிறகு எங்கள் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் இருக்குமா? இந்த குழந்தை பிறந்தது பிறகு எங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு, ஏன்னா குழந்தை பிறந்தது பிறகு ஒரு குடும்பம் ஒரு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பெரிய செல்வந்தர்களாகவும் மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். சில குழந்தைகள் பிறக்கும்போது அவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. ஆனால் அது உண்மையான உண்மை. ஆனால் ஒரு சில நட்சத்திரங்கள் ஏஎல்பியாக போகும்போது, இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒரு அப்பாவுடைய நட்சத்திரமாக மட்டும் நான் எடுத்துக்கோங்க. இப்போ ALP லக்கணம் நூற்றி எட்டு நட்சத்திர பாதம் இருக்குது. அதில் வந்து ச உதாரணமாக வந்து மிருக சீச நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் ஒருத்தருக்கு போய் செவ்வாய் வந்து ஐந்தாம் வீட்லேயோ இல்லை ஒன்பதாம் வீட்லேயோ இல்லை ஒன்றாம் வீட்லேயோ செவ்வாய் இருந்துச்சுன்னா மட்டும் அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த வீட்டில், இப்போ எனக்கு இருக்குது, எனக்கு வந்து மிருகசீச நட்சத்திரம் மூணாம் பாதமோ இல்லை நாலாம் பாதமோ எனக்கு ஏழு லக்கணம் போயிருந்து அந்த நேரத்தில் என் வீட்டில் ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்துருந்துச்சுன்னா மட்டும்தான் அது அந்த செவ்வாய் வந்து எங்கே ஒன்று மிதுனத்திலேயோ இல்லை துலாமிலேயோ இல்லது கும்பத்திலேயோ இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த யோகம் வந்து கோடீஸ்வர யோகம் அல்லது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். இது நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியாது. சார் எனக்கு திருவாதிரை நட்சத்திரம் போகுது, இந்த நேரத்தில் எப்படி சார் இருக்கும்? சப்போஸ் திருவாதிரை நட்சத்திரம் போணுச்சுன்னா அது கஷ்டப்பட்டு அது வளரக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணமாக நம்ம அந்த சொல்லுவோம்ல, திருவாதிரை நட்சத்திரம் போணுச்சுன்னா முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி மூணாவது வயசுக்கு பிறகு தான் உதாரணமாகவே அந்த ஜாதகத்தில் மிகப்பெரிய பின் யோகம் உண்டு அப்படின்னு ஒரு வாய்ப்பு உண்டு. உதாரணமாக எனக்கு சார் புனர்பூச நட்சத்திரம் சார் எப்படி, இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு வந்து ஒன்றுலேயோ அஞ்சுலேயோ ஒம்பதுலேயோ இருந்துச்சுன்னா, மிதுனத்துலேயோ துலாமுலேயோ கும்பத்துலேயோ இருந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஒரு நட்சத்திர புள்ளி அப்பாவுக்கு வந்து நட்சத்திர புள்ளி கிரகங்கள் வந்து ஒன்றாம் வீட்லேயோ இல்லை ஐந்தாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் செவ்வாயோட நட்சத்திரம் இருந்தால் மட்டும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உண்டு. இப்போ இல்லை சார், இப்போ சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, ஒன்று அஞ்சு ஒம்பதில் சூரியன் இருக்குது, நல்லா இருக்குமா அப்படின்னா, ஆனால் வந்து கஷ்டப்பட்டு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும் கஷ்டம்னா, அதாவது அப்பா விட்டு அம்மா விட்டு இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அந்த குழந்தை வாழ்ந்து இல்லை பிரிஞ்சு வ வளரக்கூடிய அமைப்போ இல்லை கஷ்டப்படக்கூடிய அமைப்போ இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸ் இருக்குது. பன்னெண்டு வயசுக்கு பிறகு அந்த நட்சத்திரம் பெரிய அளவில் பேர் புகழ கொடுக்கும். பொதுவாகவே இந்த மிருகசீச நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதமோ, சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதமோ நாலாம் பாதமோ, இல்லை ஒருத்தருக்கு ALP லக்கணம் வந்து கும்ப லக்கணம் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதமோ போணுச்சுன்னா மட்டும்தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது ஏதோ வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும்தான் அந்த மாதிரி நேரத்தில். ஏன்னா எல்லா நட்சத்திரங்கள்லையும் குழந்தை பிறக்க தான் குழந்தை பிறக்குது. சார் இதுமாரி எனக்கு உத்தர நட்சத்திரம் சார், இந்த நேரத்தில் குழந்தை பிறந்துச்சு எப்படி இருக்கும், இல்லை எனக்கு வந்து பூர நட்சத்திரம் சார் எப்படி இருக்கும், எனக்கு வந்து மக நட்சத்திரம் எப்படி இருக்கும், இப்படி நீங்கள் எந்த நட்சத்திரத்தை கேட்டாலும் சப்போஸ் உங்கள் நீங்கள் இந்த குழந்தை பிறக்கும்போது அப்பாவுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திர கிரகமோ அவர் வந்து ஒன்றாம் வீட்டில் ஐந்தாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பொதுவான பலனாக எடுத்துங்க. அது வந்து இது ஒரு ஜோதிடருக்கும் இது ALP ஜோதிடருக்கும் இது பயன்படுமா? பயன்படும். சப்போஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் மிருகசீச நட்சத்திரம் மூணு நாளில் போயிருந்து அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்குன்னா, இல்லை சித்திரை நட்சத்திரம் மூணு நாளில் போகும்போது குழந்தை பிறந்திருக்குன்னா, அவிட்ட நட்சத்திரம் மூணு நாள் போகும்போது குழந்தை பிறந்திருக்குன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமானா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்கள். குழந்தை பிறக்கும்போது உங்களுடைய ALP லக்கண புள்ளி என்ன அப்படிங்கிறத பின்னோட்ட பதிவாக பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக அதை பற்றியும் பேசுவோம். நன்றி.
Siddhar Boomi.